வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவருக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனுக்கும் இடையில் சந்திப்பு. விளையாட்டு அமைச்சர் அமெரிக்க தூதுவரிடையே விசேட சந்திப்பு. ஆசிரியர்களின் சம்பள பிரச்சினையை அரசாங்கம் தீர்க்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் குற்றஞ்சாட்டு. அடுத்து விடுவிக்கப்படும் பணைய கைதிகளின் எண்ணிக்கையை அறிவித்தது ஹமாஸ். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கான பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கை நேற்று செவ்வாய்க்கிழமை இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பேச்சுக்கள் நீடித்தன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலில் இலங்கை தொடர்பான அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரிட்டன் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கின் அழைப்பின் பேரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது நாட்டின் சமகால அரசியல் நிலவரங்கள், அரசியல் நடவடிக்கைகள், தமிழ் மக்கள் முகம் கொடுத்து வரும் பிரச்சினைகள், புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சிகள், வரவு செலவு திட்ட யோசனைகளின் தாக்கம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. அதேவேளை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கடந்த டிசம்பர் மாதம் மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான தீர்மானம் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துடன் முடிவுக்கு வருகின்றது. இந்த நிலையில் அந்த தீர்மானத்தினூடாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திற்கு அளிக்கப்பட்ட ஆணையின் பிரகாரமும் முன்னெடுக்கப்பட்டு வரும் கடந்த கால மீறல்கள் தொடர்பான ஆதாரங்களை திரட்டும் செயல்முறையின் தற்போதைய நிலவரம் மற்றும் அதனை எதிர்வரும் செப்டம்பர் மாதத்திற்குள் முழுமையாக நிறைவு செய்வதற்கான சாத்தியப்பாடு என்பன பற்றியும் உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேக்கிடம் சுமந்திரன் கேட்டறிந்தார். வரும் மார்ச் மாதம் நடைபெறவிருக்கும் ஜெனீவா அமர்வில் இலங்கை விவகார அமைச்சர் விஜித ஹேரத் பங்கு பற்றி உரையாற்றவிருக்கின்றார். அந்த உரையின் பின்னர் இலங்கை விடயத்தை ஜெனீவாவில் கையாளும் முறைமை குறித்தும் ஒரு தீர்க்கமான முடிவுக்கு வர முடியும் என்றும் பிரிட்டன் தூதுவர் தெரிவித்தார். அத்தோடு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இருந்து அமெரிக்கா விலகியுள்ள நிலையில் இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து இந்த சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டது.
அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகே ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டு அமைச்சில் நடைபெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே விளையாட்டு ஒத்துழைப்பை வளர்ப்பது குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டன. விளையாட்டு தொடர்பான சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான சாத்தியமான தலையீடுகள் குறித்து குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையில் உள்ள அமெரிக்க ஊடக மையங்கள் மூலம் இலங்கையில் இளைஞர்களுக்கு ஆங்கிலம் மற்றும் தொழிற்கல்வி பயிற்சி வழங்குவதற்கான முகாம்களை நடத்துவதற்கு தேவையான ஆதரவை எவ்வாறு வழங்குவது என்பது குறித்தும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. நாட்டில் விளையாட்டு மற்றும் இளைஞர் மேம்பாட்டை மேம்படுத்துவதில் அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை பாராட்டிய தூதர், ஒரு நாடாக அதற்கு தொடர்ந்து ஆதரவு அளிப்பதாகவும் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் மனநலம் மற்றும் தொழில் பயிற்சியை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தியதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த சில நாட்களாக பல மாவட்டங்களை வாட்டி வதைக்கும் வெப்பமான வானிலை மே மாதம் வரை தொடரக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த வெப்பம் காரணமாக நீர்நிலைகளில் நீர்மட்டம் குறைந்து வருவதால் குடிநீர் விநியோகம் மட்டுப்படுத்தப்படலாம் என்று தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் ரத்தினபுரியில் அதிகபட்சமாக 36.6 செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் தென் மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. சமீபத்திய வரவு செலவு திட்டத்தில் ஆசிரியர்களின் சம்பள பிரச்சினையை அரசாங்கம் தீர்க்கவில்லை என்றும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் நேற்று குற்றம் சாட்டினார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தற்போதுள்ள சம்பள பிரச்சினைகள் தீர்க்கப்படும் என்று ஜனாதிபதியும் பிரதமரும் உறுதி அளித்ததாக கூறினார். சுபோதினி குழு அறிக்கையின்படி மீதமுள்ள 2/3 பங்கு சம்பள முரண்பாடுகளை சரி செய்ய அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் போராட்டம் நடத்திய அதே வேளையில் அரசு ஊழியர்களின் 20,000 சம்பள உயர்வு கோரி போராட்டங்களை நடத்தியதை அவர் நினைவுபடுத்தினார். இருப்பினும் வரவு செலவு திட்டத்தின்படி சம்பள உயர்வு 3 ஆண்டுகளுக்கு மட்டுமே திட்டமிடப்பட்டுள்ளது. இது 2026 மற்றும் 2027ஆம் ஆண்டுகளுக்கான பட்ஜெட் ஒதுக்கீடு ஆக இருக்காது என்பதை குறிக்கின்றது. ரூபாய் 7,500 கொடுப்பனவு குறைக்கப்பட்டதன் மூலம் ஏப்ரல் 1ஆம் திகதிக்குள் தரம் 1 ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களுக்கு 6,225 சம்பள உயர்வு மட்டுமே கிடைக்கும். சேவை தரம் 2.1 உள்ள ஆசிரியர்களுக்கு ரூபாய் 4,056 அதிகரிப்பும், தரம் 2.2 உள்ளவர்களுக்கு 2,061 மற்றும் 3.1 உள்ள ஆசிரியர்களுக்கு 860 மட்டுமே கிடைக்கும். நாங்கள் அனைவரும் 20,000 சம்பளம் உயர்வை எதிர்பார்த்தோம். ஆனால் சுபோதினி குழு அறிக்கையில் அங்கீகரிக்கப்பட்ட மீதமுள்ள சம்பள உயர்வில் 2/3 பங்கை செயல்படுத்துவது பற்றி ஒரு வார்த்தை கூட குறிப்பிடப்படவில்லை. பட்ஜெட்டில் அடிப்படை சம்பளத்தில் 15,000 உயர்வு மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது என்று ஸ்டாலின் மேலும் தெரிவித்தார். போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றும் என்று உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அரசாங்கத்தினால் அவர்கள் கைவிடப்பட்டுள்ளனர். அவர்கள் மற்றும் அதிபர்களின் பிரச்சினைகளுக்கு அரசாங்கம் வழங்கும் பதிலை பொறுத்தே அவர்களின் எதிர்கால முடிவுகள் அமையும் என்றும் அவர் மேலும் தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு செல்லும் ஆசிரியர்களின் வாகனம் மீது மிலேச்சத்தனமாக கல்வீச்சு தாக்குதல் நேற்று தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவது, யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு பாடசாலைகளுக்கு செல்லும் ஆசிரியர்கள் வாடகை அடிப்படையில் வாகனம் ஒன்றினை பெற்று அதில் பயணம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலில் ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தையும் அதனுடன் தொடர்புடையோரின் வன்முறை செயற்பாட்டையும் இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதாக சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீசன் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து தவிர அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். நேற்றைய போலீசாரின் செயற்பாட்டுக்கும் ஆசிரியர்கள் மீதான தாக்குதலுக்கும் தொடர்புள்ளதாகவே பாரிய சந்தேகம் எழுகின்றது. இந்த விடயம் குறித்து வடமாகாண ஆளுநர் உடனடியாக பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு குறித்த குற்றத்தை புரிந்தவர்களும் உடந்தையாக செயற்பட்டவர்களுக்கும் உடனடியாக கைது செய்யப்பட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றோம். வெளி மாவட்டங்களுக்கு செல்லும் ஆசிரியர்களின் போக்குவரத்து மற்றும் விடுதி வசதிகள் குறித்து எந்தவொரு கரிசனையும் அற்று செயற்படும் அரசாங்கம் ஆக குறைந்தது ஆசிரியர்கள் பாதுகாப்பாக சென்று வருவதற்கேனும் ஆவணம் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபானங்களின் விலைகள் அதிகரிக்கப்படாது என மதுவரி திணைக்கள ஆணையாளர் நாயகம் UL Udayakumara Perera தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி 7ஆம் திகதி மதுபானங்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டி பேசுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதனை சட்டவிரோத மதுபான நடவடிக்கைகளை ஒழிக்கவும் அரசாங்கத்திற்கான வருமானத்தை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுவரி திணைக்கள ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தொடர்வன வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேல் கமாஸ் இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் கமாஸ் தங்கள் வசம் உள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளின் விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டது. பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனியர்களை கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 42 நாட்கள் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய கமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. 33 பயண கைதிகளும் ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனியர்கள் 1904 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கின்றது. பணைய கைதிகள் 33 பேரில் சிலர் உயிரிழந்துள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. 6 வார போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 24 பேரை கமாஸ் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக இதுவரை பலஸ்தீனியர்கள் 1999 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்தது. காசாவில் இன்னும் 73 இஸ்ரேலியர் பணைய கைதிகளாக உள்ளதாகவும் இதில் 36 பேர் இறந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலில் பயண கைதிகளில் மேலும் 6 பேரை கமாஸ் ஆயுத குழு வரும் விடுதலை செய்கின்றது. மேலும் தங்கள் பிடியில் உள்ள பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட 4 இஸ்ரேலியர்களின் உடல்களையும் கமாஸ் ஆயுத குழு வரும் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கின்றது.